Welcome to Dharani's Channel. உடம்புக்கு ரொம்ப சத்தான கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெல்லத்தை லேசாக நுணுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடலையை வறுத்துட்டு அதை ஆறினோன்னே அதில் உள்ள தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடலை உருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் கடலைக்கு 3/4 கப் வெல்லம் எடுத்தோன்னா சரியாக இருக்கும். கடலையையும் வெல்லத்தையும் பொடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றாக்கிக்கலாம். தேவைப்பட்டால் மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை லேசாக சூடு பண்ணிவிட்டு அதை ஆறினோன்னே இந்த கடலையில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நமக்கு தேவையான சைஸில் அதை உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், கடலை உருண்டை டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கடலையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களுமே சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.